ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to tech Tamil Chennai. Friends, இப்போ ரீசென்ட்லி பார்த்தீங்கன்னா puducherry யில் ஒரு அந்த சிறுமியோட மரணம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேர் அதிர்ச்சி. ஒட்டுமொத்த தமிழகத்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேர் பேர் அதிர்ச்சி தான் அது. அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பேர் செய்யக்கூடிய ஒரு கொடூரமான செயல் தான் அது. அதாவது இதற்கு முக்கியமாக காரணம் என்ன காரணம் சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா போதை எடுத்துக்கிட்டாங்க சொல்கிறாங்க. ஒரு போதைன்றது பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனை மனுஷனே இல்லாமல் ஒரு மிருகமாக வச்சிருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் பார்த்தீங்கன்னா அந்த போதைப் பொருள். அந்த போதைப் பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ஆரம்பிக்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் அங்கே இருக்கக்கூடிய சில பேர் பார்த்தீங்கன்னா போதைக்கெல்லாம் அடிமையாகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை பார்த்து விசாரிக்க சொல்ல அவங்க என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா இந்தியாவிலேருந்து தான் வருது, அதாவது டெல்லியிலேருந்து தான் வருது. அதை கண்டுபிடிக்கிறாங்க. அதை கண்டுபிடிச்சோன்னா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய norcotics control bureau கிட்ட நியூஸ் வருது, இந்தியாவிலேருந்து தான் இது எங்கள் நாட்டுக்கு வந்து போதைப் பொருள் வருது, அதை நீங்கள் தான் தடுக்கணும் அப்படின்ற மாதிரி நியூஸ் வருது. என்சிபி என்ன பண்ணுறாங்கன்னா டெல்லியில் போய் அவங்க ரைட் பண்ணுறாங்க. எங்கேருந்து போகுது, ஒரு குடோனில் மூவாயிரம் கோடி இருக்கக்கூடிய மதிப்புடைய ஒரு போதைப் பொருளை வந்து பார்த்தா அவங்க பேக் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பேக் பண்ண சொல்லதான் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆட்களை பிடிச்சி விசாரிக்க சொல்ல அவங்க தமிழில் பேசுகிறாங்க. தமிழில் பேசினோன்னா மிகப்பெரிய அதிர்ச்சி அங்கே இருக்கக்கூடிய என்சிபி ஆஃபீஸர்ஸ்க்கு. இன்னும் விசாரிக்க சொல்ல அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே இதுக்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, நாங்கள் ஒன்லி ஜஸ்ட் பேக் பண்ணி நாங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட் மட்டும் தான் பண்ணுவோம், இது பற்றி இதை பற்றி எங்களுக்கு எதுவுமே தெரியாது. இதை பண்ணக்கூடிய ஆள் பார்த்தீங்கன்னா ஜாஃபர் சாதிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தமிழ்நாட்டு ஆளை தான் வந்து கை காமிக்கிறாங்க. ஜாஃபர் சாதிக் பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸில் இருக்காரு, சினிமாவில் இருக்காரு, பார்த்தீங்கன்னா இது மாதிரி பெரிய பெரிய ஆள் ஆட்களோட பார்த்தீங்கன்னா ஃபோட்டோலாம் எடுத்து வச்சிருக்காரு. ஏன்னா இப்படி ஒரு வேலை செய்யக்கூடிய ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சந்தேகமும் இது வரக்கூடாது, எந்த ஒரு யாருக்கும் எந்த டவுட்டும் வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி நினச்சி தான் சினிமாலையும் மீடியாவிலும் பார்த்தீங்கன்னா ஒரு படம் எடுக்கிறது இது மாதிரி ஏகப்பட்ட வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படிதான் பார்த்தீங்கன்னா ஜாஃபர் சாதிக்கும் பார்த்தீங்கன்னா தம் மேலே எந்த ஒரு சந்தேகமும் வந்துடக்கூடாது அப்படின்னு ஒரு பிளான் போட்டு தான் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. அவர் வந்து ஒரு வட மாநிலத்தில் வச்சு அவர் வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அந்த ஜாஃபர் சாதிக்கை. அவரை இப்போ அரெஸ்ட் பண்ண சொல்ல தான் நம்மளுக்கு இன்னும் டீட்டெயிலாக நமக்கு தெரிய வரும். இன்னும் இப்போ அவர் மட்டும் தான் இருக்காரா இல்லை அவருக்கு பேக் போனில் இன்னும் வேற யாரெல்லாம் இருக்காங்களான்னு. ரியல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நல்லவராகவும் ஒரு நேர்மையானவராகவும் அது மாதிரி தான் அவங்க காட்சிப்படுத்திக்கிறாங்க. நம்ம நம்ம அதை பார்த்து நம்ம நம்மளும் நம்பி ஏமாந்து போகிறோம். பட் அவங்களோட மறுபக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் ஷேடாகவே இருக்காங்க. அவங்களோட அதர் சைட் பார்த்தீங்கன்னா நம்மளோட எய்ம்லாம் ஒன்றே ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம நாட்டை பற்றின ஒரு போதை இல்லா நாடாக மாற்றணும், அதாவது நம்ம தமிழகத்தை பற்றின ஒரு போதை இல்லா தமிழகமாக மாற்றணும். இதுதான் நம்மளோட எய்மாக இருக்கணும். நம்மளோட குறிக்கோள் பற்றின இதுவாக தான் இருக்கணும். நம்மளோட வளரும் தலைமுறைக்கு நம்ம கொண்டு போய் என்ன சேர்க்க போகிறோம், நம்ம எதை கொண்டு போய் சேர்க்க போகிறோம், நம்ம தமிழகத்தை பற்றின ஒரு போதை இல்லா மாநிலமாக மாற்றணும், ஒரு குறிக்கோளாக இருக்கணும். ஓகே, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இந்த வீடியோ மேக் பண்ண காரணமே இதுதான். நம்மளோட தமிழகத்தை பற்றினா ஒரு போதை இல்லா தமிழகமாக மாற்றணும். அதுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போடுறது. இதை இதை பார்க்குற நீங்கள் ஒரே ஒரு ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம இந்திய நாட்டை வந்து ஒரு போதை இல்லை நாடாக மாற்றணும் அப்படின்ற மாதிரி எய்ம் வச்சுக்கோங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட குறிக்கோளாக இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்க அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபை போய் ஆல் கொடுத்துருங்க. அப்போ நான் போட போகிற மாதிரி சூப்பர் சூப்பர் வீடியோஸ்லாம் உங்களை தேடி வந்துட்டே இருக்கும். Okay friends, thanks for வாட்சிங். பாய் அண்ட் ஜெய்ஹிந்த்.